என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். அப்பா அம்மாவை மிரட்டும் பிள்ளை, அதாவது குழந்தைகள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இது என்னங்க ஒரு வித்தியாசமாக இருக்குன்னா, ஆமாம், வித்தியாசமாக தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, 20 வயசு பூர்த்தி ஆகாத குழந்தைகள், அதாவது இல்லை 18 வயசுன்னு எடுத்துக்குவோம். 18 வயசு பூர்த்தி ஆகலைன்னா அது குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்கு இந்த தாய் தகப்பன் பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எத்தனை பேர் பயந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். இது ஏன், எப்படி, அதோடைய கிரக நிலை என்ன அப்படின்னு எடுக்கலாம். பாவகம் அப்படின்னு எடுத்துட்டாவே மறைவு ஸ்தானமான 6, 8, 12. இதில் ஒவ்வொரு ஆறாம் பாவங்கிறது வம்பு வழக்க கொடுக்கும், நோயை கொடுக்கும். 8 நாளும் எட்டாம் பாவங்கிறது ஜெயிலுக்கு போகிறது, இந்த தனிமைப்படுத்தும், கோர்ட்டு, ஜெயிலு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதும். 12ஆம் இடமும் ஜெயிலு, இந்த மாதிரி சுகத்தை கொடுக்கறது. சுகம் அதாவது அயன புயனஸ்தானம். இதில் சுகங்கிறது அதனாலேயே கெட்ட பேர் வரும். அது அப்புறமா விளக்கம் சொல்கிறேன். குழந்தைகள்னால அந்த அவருடைய இன்பத்துக்கு வேண்டி தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் வரும். இதனால் தாய் தகப்பனவே குழந்தைகள் மிரட்டுவார்கள். இன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம் 12ஆம் புரியும் நினைக்கிறேன். குடிகாரனை ஆக்கக்கூடிய இடம், பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் பாவம். சரியா? அசிங்க அவமானம் கொடுக்கக்கூடிய அவனுக்கு மட்டும் இல்லை, அதனால தாய் தகப்பனுக்கும் ஆகும். அந்த தாய் தகப்பனவே மிரட்டுவார்கள். இப்படி நிறையா விஷயங்கள் இருக்கு. இதுக்கு காரக கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முதன்மை கிரகம் ராகு தான். இதுதான் எடுக்க முடியும். பாவக்கிரகம்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அதில் தேய்பிறை சந்திரன் இருக்குது, பாவருடைய சேர்ந்த புதன், சூரியன், இவர்களெல்லாம் பாவக்கிரகம்தான். இருந்தாலும் அதிகமாக ஒரு குடும்பத்தவே பிரட்டி போடக்கூடிய அளவுக்கு தவறு செய்யக்கூடிய கிரகம், அசிங்கப்படுத்தக்கூடிய கிரகம் ராகு.
இது ஒரு நிறைய ஜாதகம் நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். இதில் குடிக்கு சம்மந்தப்பட்ட ஜாதகம் நிறையா எடுத்திருக்கேன். இப்போ போடுறது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு பெண் குழந்தையோட ஒரு ஜாதகம். ஏன்னா அது என்ன சொல்கிறதுன்னா, படிப்பும் கெட்டு இனம் விட்டு அல்லது ஜாதி மாறி, புரிகிற மாதிரி சொல்லணும்னா கஷ்டம், இந்த மாதிரி மாறி காதல் பெண்ணி, அதனால் அப்பா அம்மாலாம் மிரட்டி எல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி போத்திக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருக்காங்க, பயந்துக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள அமைப்பு. இதில் இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா எத்தனை பேர் யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருக்கோ தெரியல. பிள்ளையை நினச்சி பயந்துக்கிட்டு இருக்குவாங்க. பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க எல்லாருக்குமே இருக்கும். நானும் பெற்றிருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு காலகட்டத்தில் பயங்கள் இருக்கும். சரி பார்த்துருவோம், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்காட்டுக்கு போட்டுட்டு அதோடைய பலனை பார்ப்போம். சரிங்களா? வந்து ஒரு பெண் குழந்தையோட ஜாதகத்தை தான் போடுறோம். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா, நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலவட்டில் தான் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு தெரியாத அட்ரஸ் தானே கீழே வருது. அப்படிங்கும்போது அதிகமாக என்னிடம் நான் பார்க்கறது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஜாதகம் தான் பார்ப்பேன். ஏதோ ஒன்று அத்தி பூத்தால் போல் அப்படித்தான் சொல்ல முடியும். அல்லது ஏதோ ஒரு லக் லாட்ரி அடித்தது மாதிரி வெளிநாட்டு ஜாதகம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நேற்றுக்கு கூட லண்டன்லேருந்து ஒரு நபர் ஜாதகம் பார்த்தார். ஒருத்தருக்கு லண்டனில் ஜாதகம் பார்த்தேன் ஆன்லைனில், ஃபோன்லேயே ஜாதகம் பதில் சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வெளிநாட்டில் அது சொல்லக்கூடாதா, நம்ம பெருமையை நம்ம தற்பெருமை பேசக்கூடாது. இருந்தாலும் வெளியிலேருந்தெல்லாம் வர்றாங்க. இருந்தாலும் அப்போ நமக்கு என்னுடைய ஏரியாவில் பிறந்த நான் பார்த்த ஜாதகத்தை உங்களிடம் முன்வைக்கிறேன் அப்படித்தான் சொல்ல முடியும். அதோடைய விளக்கம் தரலாம். இப்போ இந்த ஜாதகர் பிறந்த தேதி 27/10/2010. பிறந்த நேரம் பகல் 12:27 PM. Dindigul மாவட்டத்தில் பிறந்தவர். அவருடைய ராசி கட்டத்தை ஸ்க்ரீனில் போட்டு விளக்குவோம். ஸ்க்ரீனில் பாருங்கள், ராசி கட்டம் வந்துடும். அவர் வந்து மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தில் பிறந்திருக்கார்.
லக்னம் மகர லக்னம், இரண்டாம் பாவகத்தில் அப்படியே வச்சிருவோம். மூன்றில் குரு ஆட்சி பெற்று வக்ரம் பெற்றிருக்கார். அஞ்சில் சந்திரன், சந்திரன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த பாவகத்தில் உச்சம் பெற்றிருக்கார். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கார். ஆறாம் இடத்தில் கேது, ஒம்போதில் லக்னாதிபதி சனி, குருவால் பார்க்கப்பட்ட சனி. ஏன்னா ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிடுச்சுல அப்படின்னு எடுத்துடக்கூடாது. இந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்தில் சனி இருக்கிறார் அப்படின்னா லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கலாம், குருவால் பார்க்கப்படுகிறார், சந்திரனுக்கு கோணத்தில் இருக்கிறார். இதெல்லாம் கொஞ்சம் ஜோதிடத்தில் இருக்கும்போது எல்லாம் பார்க்கணும், தேவைதான். சூரியன் நீச்சம், ஏன் அந்த அழுத்தி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் நீச்சம் பெற்று ஒன்பதாம் பாவத்தில் சனி இருந்தால் அப்பா இருக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு விதி இருக்குது சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. இங்கே குருவால் பார்க்கப்படுகிறார். சூரியன் அந்த இடத்துல நீச்சம்னா நீச்ச பங்கம், ராஜயோகத்தை விடுங்க, நீச்ச பங்கமாக இருக்கிறார். ஏன்னா வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சமாக இருந்தாலே அந்த இடத்துல நீச்ச பங்கமாகிறார். அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகி உள்ளார்கள். செவ்வாய் 11, செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கார், சந்திர கேந்திரத்தில் இருக்கார், சந்திர மங்கள யோகமும் இருக்கிறது. 12இல் ராகு, ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியாக இருக்கிறார், ஆள் வக்ரமாக இருக்கார். அது பிறகு பார்ப்போம். இதான் இந்த ராசி கட்டத்தோட இருக்கிற நவக்கிரகங்களுடைய அவர் பிறந்த காலத்தில் உள்ள கிரக அமைப்பு எடுத்துக்குவோம், சரிங்களா? இவர் 2010 வந்து 10வது மாதம், கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இப்போ வயசு என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ தான் 15 வயசு முடிஞ்சு 16 வயசு தொடக்கம். அப்போ இது குழந்தை தானே. இது பாடாப்படுத்துது பெற்றவங்களை, காதல்ங்கிற பேரில். தெரியும் என்ன தசை வரும்னு ஜோதிடர்களுக்கெல்லாம் தெரியும். மிருக சீரிசம் ரெண்டாம் பாகங்கும் போதே செவ்வாய் தசையில் மொத்தம் 7 வருஷம், அதில் பாதி ரெண்டாம் பாகம் வந்துருச்சா, அதில் பாதி 3.5 வருஷம். அப்போ கிட்டத்தட்ட அந்த 3.5 வருஷம் கழிஞ்சாலே எங்கே வரப்போகிறார், ராகு தான் வரப்போகிறாருன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் விளக்கமாக சொல்கிறேன். இந்த இடத்துல அப்பா தற்கொலை முயற்சிக்க போயிட்டார். அம்மாவும் கலங்கி போயிருக்கிறார்கள். இதில் மூன்றாம் பாகவத்தில் குரு வக்ர ஆட்சி பெற்று வக்ரமாக இருக்கார், செவ்வாய் வலுவாக இருக்கார், சகோதரர் இருக்கிறார். இருந்தாலும் அவர் 11ஆம் பணம், மூத்தவர் தான் சகோதரனா, 11ஆம் பாவம். இந்த இடத்துல அவரும் கலங்குறார், குடும்பமே கலங்குது. இது வேண்டாம். காரணம் காதல். இந்த குழந்தைக்கு படிப்பு கெட்டு போய்விட்டது. அவர்களுக்கு அதாவது காதல்ங்கிறது வந்து எந்த பெற்றோர்களும் ஏற்றுக்க மாட்டார்கள். அது இன்றைய காலகட்டத்தில் அதுக்கு எதிர்ப்பு தான். எந்த காலத்துலேயும் காதலுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், நம்ம பிள்ளைகள் வந்து நல்ல இடத்துல பார்த்து கட்டி கொடுத்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால் பெண்ணை பெற்றவர்கள் வந்து பெண் குழந்தையை பெற்றவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள். படிக்க வைக்கிறோம், ஏதாவது ஆயிருமா, தப்பு தவறு, இந்த மாதிரி காதலை கொடுத்து, இந்த ராகு தான், நான் அடுத்து வந்துடுறேன். இந்த ராகு காதலை கொடுத்து மாற்று ஜாதி, ஏன்னா ஒரு வாரத்தில் சொல்லிடலாம், இந்த காலத்துலலாம் ஜாதிலாம் பார்க்கக்கூடாதுன்னு. எத்தனை பேர் அதை பார்க்க மாட்டேங்க. நான் வேணால் கேள்வி முன் வைக்கிறேன். மேடை பேச்சுக்கு நல்லாயிருக்கும், வெளியில் பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், உங்கள் மனசு ஏற்றுக்குமா அப்படின்னு கேட்டால் ஏற்றுக்காது. அதாவது காக்கா கருப்பாக இருந்தாலும் அது குஞ்சு, காகத்துக்கு அது பொன் குஞ்சு, தங்க குஞ்சு தான், தங்கம் மாதிரி மதிப்பு உள்ளதான். நமக்கு வேணால் தெரியலாம் காக்கா கருப்பு தானே, புரியும் நினைக்கிறேன். அது எந்த ஜாதியாக வேணாலும் இருக்கட்டும், மனிதன் ஒழுக்கமாக இருந்தாலே அவன் உயர்ந்தவன் தான். அந்த இடத்துல ஒரு கூட்டம் அப்படி எடுப்போம், ஜாதிங்கிறத கூட விட்டுருங்க, ஒரு கூட்டமாக வந்தால் தான் இந்தந்த கூட்டங்கிறத ஜாதி ஆகுது. அப்போ அந்த கூட்டத்தில் அந்த ஒரு இனத்தில் விட்டு வெளியே போகும்போது எத்தனை பேர்த்துக்கு மன வருத்தம் இருக்கும். காதல் 15 வயசு தான் சொல்ல முடியும், 16 வயசு பூர்த்தி ஆகாத குழந்தை. நான் சரி அப்படியே வந்துடுவோம், கிரக நிலை அதுக்கு மேலே ஓவராக பேசக்கூடாது, இங்கே வந்துடுவோம், வந்துட்டு சொல்கிறேன். இப்போ அவங்க வந்து மிருகசீரிச ரெண்டாம் பாவம். அப்போ பிறந்த காலத்தில் தசைன்னு எடுத்துட்டிங்கன்னா செவ்வாய் தசை 3 வருடம் 10 மாதம் 25 நாள். அந்த 10 கூட குறைய வைங்க, 4 வருஷம் செவ்வாய் தசை. இந்த லக்கணத்துக்கு வந்து 4க்கும் 11க்கும் அதிபதி செவ்வாய். இந்த 11ஆம் பாவகத்தில் வலுப்பெற்று இருக்கிற செவ்வாய் உச்ச சந்திரன் பார்க்குறார். அந்த இடத்துல சந்திரன் தேய்புடன் பௌர்ணமிக்கு அடுத்து வந்தாலே தேய்புறதான், இருந்தாலும் ஒளி உள்ள சந்திரன் தான். அப்போ சந்திரமங்கல யோகம் இருக்குது. அந்த இடத்த குருவும் பார்க்கிறார் 11ஆம் பாவம். அப்போ இந்த செவ்வாய் தசையில் இவங்க சொத்து வாங்கியிருக்கலாம். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு நல்ல வருமானம் வந்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல யோகம் 4 வருஷம் வந்திருக்கு. இப்போ 4 வயசில் இருந்து ராகு தசை ராகு புத்தி. அப்போ இடம் மாற்றம், குருவோட வீட்டில் இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து இந்த ராகு கூட இயற்கை பாவரான ஒரு கிரகம் கூட தொடர்பு கொள்ளவில்லை. இதுக்கும் வீடு கொடுத்தவன் ஆட்சியாக உள்ளான். இதுதான் ஜோதிடம். இப்போ இதே இந்த ராகு இதே இடத்துல இருந்து குரு லக்கணத்தில் இருந்து நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருந்தால் இன்னைக்கு பலனை தலைகீழாக மாறும். தான் ஜோதிடம். இந்த வக்கரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குது. அதாவது வக்கரம் அஸ்தங்கத்தை பற்றி அதிகமாக பேசுகிற ஜோதிடர் யாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊருக்கார, நான் அவரை நேரடியாக சந்திக்கலை, எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த, நான் குருநாதன் தான் சொல்லணும், ஏன்னா அவர் வீடியோவெல்லாம் பார்க்குறேன், மானசீக குருவாக சொல்லலாம் அவரை, நான் ஏற்றுக்கணும். திண்டுக்கல் சின்ராஸ் ஐயா தான் சொல்லுவார், அஸ்தங்கம் வக்ரத்தை பற்றி. ஒரு கிரகம் அஸ்தங்கம் வக்ரத்தை பற்றி அதிகமாக பேசுகிறது யூடியூப்பில் அந்த ஊடகத்துலலாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரை சேர்ந்த என் மானச குருநாதரான, ஏன்னா நான் அவரை நேரில் சந்திக்கல, ஆனால் அவர் வீடியோ நிறையா பார்ப்பேன். திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா தான் நிறையா போடுவார். அப்போ வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்றாலும் வக்ர பெற்ற காரணத்தினால் அவர் செயலிழந்து போய்விட்டார். இதே லக்கணத்தில் இருந்து நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருந்தால் பலன் வேற, இந்த அளவுக்கு கெடுதல் கொடுக்காது. இப்போ ராகு தசை ராகு புத்தி, சொந்த புத்தியில் ஒன்றும் கெடுக்காது. ராகு தசை செவ்வாய் புத்தி பரவாயில்லை. ராகு சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார், 5ஆம் பாவகத்தில் இருக்கார். அங்கே தான் விஷயமே வந்துடும்.
அந்த ராகுக்கு, ஆமாம், ராகு தசை, ராகு புத்தி, ராகுக்கு அடுத்து குரு புத்தி வரும், குருவுக்கு அடுத்து சனி வரும். இந்த சனி 9ஆம் பாவத்தில் இருக்கிறார், அவர் லக்னாதிபதி. குரு வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். புதன் வர்றப்ப தொடங்கிருச்சு விஷயம். புதன் அந்த புத்தி மாறுறதுக்கு முன்னாடியானு இந்த கூசுது வாய், என்ன பண்ணுறது? சின்ன குழந்தைகளுக்கு காதல் மோகம் அந்த ஒரு வயசு வரும்போது அது என்னென்னமோ அவங்க பெற்றவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காதல்ங்கிற பேர்னால படிப்பு போயிடுச்சு. நான் கேட்டேன், படிப்பு போயிடுச்சுங்கம்மான்னு. இந்த குழந்தை படிப்புலாம் போயிருக்குமேனு எப்படியா நீங்கள் சொல்லலாம்னு கேட்கலாம். குருவும் புதனும் தான் படிப்புக்கு காரகம். இதில் குரு கூட நல்லா படிப்பு, குருவை விட அதிகமாக படிப்புக்கு முதல் கிரகம் குருவா புதனமாக எடுத்தால் புதன் தான் முதன்மை. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு புதன் தான் படிப்பை கொடுக்கக்கூடியவர், சரிங்களா? அதாவது நல்ல மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடியவர் குரு. ரெண்டு கிரகங்கள் தான் வரும். இப்போ குரு தசையில் அந்த பிள்ளைக்கு படிப்பை கெடுத்துருச்சா அப்படின்னா கிடையாது. புதனில் தான், அதாவது ராகு தசை புதன் புத்தியில் படிப்பவே கெடுக்குது காதல்ங்கிற பேரில். காரணம் 6ஆம் இடத்துக்கு அதிபதி, 9ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ அதையா சொல்லலைங்க, இருக்கட்டும் அப்படியே எடுத்துக்குவோம். அஸ்தங்கமாய் போய்விட்டார் அந்த இடத்துல, செயலில் எழுந்து போய்விட்டார். அடுத்து கேது. எனக்கு என்ன பயம் இந்த குழந்தைய நினச்சுன்னா, அடுத்து சுக்கிர புத்தி வரப்போகுது. நல்ல ஜோதிடர்களுக்கு தெரியும் சுக்கிரன் என்ன செய்வார். ராகு தசை சுக்கிர புத்தியில் 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் 10ஆம் பாவகத்தில் ஆட்சி பெற்று அஸ்தங்கமாகி உள்ளார். என்ன செய்யும் என்று தெரியும், ஜோதிடர்களுக்கு தெரியும். நல்ல பலன் இல்லை, அதை மட்டும் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. நல்ல பலன் கிடையாது அந்த ராகு தசை சுக்கிரன் புத்தியில். சூரியன் காப்பாற்றி கொடுத்துருவார், சுக்கிரனை கடக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது.
அடுத்த வேணால் ஒரு இதில் போட முடியாது, போதைக்கு அடிமையான குழந்தையோட ஜாதகத்தை போடலாம். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஜாதகம் வந்து ஒருவர் வந்து நன்றாக இருக்கும் பொழுது, நல்ல வருமானம் வரும் பொழுது அவங்களுக்கு கோயிலேருந்து தான். நான் பொதுவாக நான் ஒரு பூசாரிங்கிறதுனால எனக்கு இதை சொல்ல அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லலாம், இல்லாட்டி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டு உள்ளேன். கோயிலில் வந்து நல்லா இருக்கவங்களாம் சாமி கும்பிட வர்றாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. உண்மையாக பேசுகிறேன். அதாவது பக்திமான் வேற, அவங்க வந்து எப்படினாலும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது இழந்தது இல்லாட்டி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஏதோ ஒன்று ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது தான் கோயிலுக்கு வந்துட்டு சாமி எனக்கு இப்படி ஆகிப்போச்சே, நான் என்ன செஞ்சேன், இப்படியே அப்படியே குலுங்குவாங்க, அழுகுவாங்க, அப்படியே இருப்பாங்க, சாமி சாமிங்குவாங்க, இதை முன்னாடி வர மாட்டாங்க. இதே மாதிரி ஜாதகத்தை வந்து எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது, இதுக்காக உங்களுக்கு உடனே காசு கிடைக்கும், இப்போ மாதம் மாதம் பார்க்க முடியுமா, வருஷம் வருஷம் பார்க்க முடியுமான்னு அப்படி கிடையாது. நான் மூத்த ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். குறைஞ்சது ஒரு 5 வருடனாலும் ஒரு 5 வருடத்துக்கு ஒரு முறை ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ ஒரு தொழில் தொடங்குறோம், கல்யாணம், அது வந்து முக்கியமாக பார்த்து தொடங்குறது நல்லது. சும்மா இருக்கிறப்ப ஒரு போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி நடக்குது, அப்போ இது எப்படி செயல்படலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். மாத்திர முடியுமானா, விதியை மாத்திர முடியுமா ஜோதிடர்கள்லாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் அதில் நிறையா மார்க்கண்டேயன் கதை இருக்குது, நிறைய விதி அது நிறையா இருக்குது, அதில் வந்து நம்ம சொல்ல முடியாது, அதிலலாம் இருக்குது. ஆனால் தெய்வ நம்பிக்கை, தெய்வம் அனுக்கிரகங்கள் இருந்தால் இவ்வளவு கெடுதலிருந்து காப்பாற்றலாம் கண்டிப்பாக. இப்போ ஜோதிடம் பொய்யா அப்படின்னாக்கும் ஜோதிடம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துங்க. அப்போ கெட்டதுனால நடக்கணும் அப்படின்னா கெடுதல் வரும், அளவுகள் கம்மியாகும். இப்போ நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவரெல்லாம் சொல்கிறாங்கன்னா அவங்க சாமி எதுவுமே உதாரணத்துக்கு 63 நாயன்மார்கள் கதையை வேணாலும் சொல்லலாம், இல்லாட்டி பட்ட சித்தர்கள் ஞானிகளுடைய கதைகள்லாம் எடுக்கலாம், இல்லாட்டி பட்டணத்தாரவே எடுக்குவோம், இல்லாட்டி நம்ம மாணிக்கவாசகர்லாம் எடுக்கலாம். அவங்கெல்லாம் மாணிக்கவாசகர்னால் ஒரு முதலமைச்சராக ஒரு அமைச்சராக இருந்து துறவியாக போனவர். இப்போ அவர் துறவிக்கு அதெல்லாம் கஷ்டப்பட்டாரா? அம்முட்டு கஷ்டம் வந்தப்போ அவர் அதை பற்றி ஃபீல் பண்ணாரா, வருத்தப்பட்டாரான்னா கிடையாது. அழுவாங்க, புலம்புவாங்க. இப்போ பட்டணத்தார் வந்து அவர் வந்து எனக்கு முக்தி கிடைக்கல என்ன தான் புலம்புனாரே ஒழிஞ்சு எனக்கு பணத்தை கொடு, காசை கொடு, இன்பத்தை கொடுன்னு எந்த இடத்துல அவர் அழுவ கிடையாது. அதே மாதிரி மாணிக்கவாசகர் வந்து என்னை எப்படி கஷ்டப்படுத்துகிறார்களே, எனக்கு காசு பணத்தை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு அவர் வந்து ஒரு பொழுதும் சிவன்கிட்ட வேண்டுனது கிடையாது.
இதெல்லாம் விதி. ஏன்னா ஜோதிடம் இப்போ அவங்களுக்கெல்லாம் ஜாதகம் இல்லைன்னா இருக்குது, இப்போ அதுபடி தான் நடக்குதா அப்படின்னா அதில் மாறுபட்டு வர்றாங்க. இப்போ ஒரு ஆன்மீகத்தில் போய் ஒரு தெய்வம் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அதுக்குள்ள ஒரு காரகத்தெல்லாம் வழிபடும் பொழுது நடக்கும், அளவுகள் கம்மியாக இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய கஷ்டம்லாம் வராது. அப்போ இதை விட்டால் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோவில் வந்து முடிந்தால் இந்த குழந்தையெல்லாம் போதைக்கு அடிமையான ஒரு வீடியோவை போடும். கண்டிப்பாக அது எத்தனை பாவகம், என்ன, எவ்வளோ, எங்கே இருக்குது, இது நான் பார்த்த ஜாதகம், சரிங்களா? அவங்கள்ட்டெல்லாம் அனுமதி பெற்று தான் போடுறேன். இப்போ நான் ஒன்றா சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஒரு இதாக போடுவேன், ஏற்கனவே எடுத்த வீடியோவை காமிப்பேன். இதில் வந்து உங்கள் பேர் வராது, எந்த இடம்னே வராது, நீங்கள் யாருன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. திண்டுக்கல் மாவட்டம்னா எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ நான் பார்க்குறேன், அவங்களுக்குலாம் புரியாது இந்த மாதிரி சம்பவங்கள்லாம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஜாதகக்காரங்களே இதை பார்த்தா அவங்களுக்கு புரியாது. அவங்க ஜாதகத்தை தான் நான் சொல்கிறேன் நான். அந்தளவுக்கு தான் எந்த ஜோதிடருமே வந்து மறைமுகமாக தான் போடுவாங்க, அனுமதி போடுவாங்க. ஆனால் அவங்க ஜாதகம் தானா அப்படின்னு புரியாது. நம்ம சொல்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் அந்த பிறந்த தேதி நேரம்லாம் அடுத்தவங்களாம் கண்டுபிடிக்குவாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. யார் ஜாதகத்தை வேணாலும் எடுத்துக்காட்டு போடலாம். ஏன்னா இது எதுக்குன்னா ஒரு பாடத்துக்கு தான் போதும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா எதிர்காலம் அந்த குழந்தைக்கெலாம் நல்லா இருக்குது. லக்னாதிபதிலாம் நல்லா வலுவாக தான் இருக்கார், பயப்பட வேணாம். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், 5ஆம் பாவகம் வலுவாக இருக்குது, 9ஆம் இடத்தில் லக்னாதிபதியும் அந்த குருவும் தொடர்பு கொள்றதுனால அதெல்லாம் நல்லா இருக்குது. இதுலேருந்து காப்பாற்றப்படும். இந்த ராகு தசை தான் இப்படி காப்பாற்றுவாங்க, அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குல்ல, நல்லது பலன் இருக்கா இல்லையான்னா இந்த குழந்தை நல்ல மாதிரிக்கு வந்துடுவாங்க. இந்த ராகு தசையை கடந்து வரும்போது குரு தசையிலேருந்து மாற்றத்தை கொடுத்துரும். சனியை பார்த்தாலும் லக்னாதிபதி தான் பார்க்குறார். அந்த 3க்கும் 12க்கு அதிபதி குரு இந்த லக்கணத்துக்கு வக்கரம் போடலாம்னா போடலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பண காசு தான் கம்மியாக இருக்கும். குரு முடிஞ்சோன்னா லக்னாதிபதி சனி தசை, புதன் தசை, கேது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த அளவுக்கு பாதிப்பு வரும். இப்போ இப்படியே ஒரு ஜோதிடத்தை பார்த்து ஒரு ஜாதகத்தை பார்த்து நிறைய பலன்கள் இருக்குது, எடுக்கலாம். அப்போ இதே மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்குது, எனக்கு நடக்கலைன்னு வந்துடக்கூடாது. இதை பற்றி இப்போ அப்புறம் இந்த டாபிக் எடுத்து நம்ம பேசணும்னா நிறையா விஷயங்கள் வந்துடும். அப்போ இதே மாதிரி இருக்குது, இது நடக்குதா அப்படின்னா நிறையா விஷயங்கள் பார்த்து, ஜோதிடம் கடல் அதுன்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா இப்படிலாம் நடக்கும், இப்படி புட்டு புட்டுலாம் வைக்க மாட்டார். ஒரு பாயிண்ட் சொல்லுவார், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கெடுக்கும், மனநிலை பாதிப்பாகும், 5ஆம் பாவம் காதலை கொடுக்கும். அப்போ வயசை பார்ப்பார்.
இந்த மாதிரி சிறு வயசுக்கெல்லாம் கூசி தான் சொல்லுவார், படிப்பை கெடுக்கும், இப்படித்தான் உடனே இது இப்படி இப்படி நடக்கும் அப்படி அந்த சினிமா படம் ஓட்டுற மாதிரி ஸ்க்ரீனில் போட்டு காமிக்க முடியாது, யாராலையும் முடியாது. இது ஒரு பையனை லவ் பண்ணும், இதை வந்து இப்படி இப்படிலாம் போகும், இந்த நேரத்தில் அடி வாங்கும், இப்படி அப்படி இல்லை, ஒரு அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து விடலாம். சரிங்களா? இப்போ யாரையும் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லவும் இல்லை. அதில் சொல்கிறேன், சில பேர் வந்து என்ன சொல்கிறதுனா அது சொல்கிறாங்க, நம்ம மூத்தவர்கள் மூத்த ஜோதிடர்கள்னு சொல்கிறாங்க, குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம போய் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஆகையினால நமக்கு என்ன மனதுக்கு தோணுதோ, நாம் என்ன பார்த்தோமோ அது மக்கள் முன்னாடி எடுத்து வைப்போம். சரிங்களா? இது யாருக்காவது ஒருத்தருக்குனால இந்த இதெல்லாம் பிரயோஜனமாகும், இதனால அவங்க கொஞ்சம் பார்த்துக்கலாம். அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.